Amaran and Kanguva படங்களுடைய உலக வசூலையும் இன்னைக்கான புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸையும் விவரமாக பார்த்துடலாம். அமரன் படத்துக்கு இருபத்தி ஒரு நாட்களுக்கான கலெக்ஷனை பார்ப்போம். தமிழகத்தில் one forty seven point seven five crore வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் செவன்ட்டி எயிட் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் forty two point nine crore வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் டுவெண்ட்டி டூ க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் twelve point two five crore வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் four point three five crore collect பண்ணியிருக்கு. மொத்தமாக உலக அளவில் three hundred seven point two five crore Amaran வசூல் பண்ணியிருக்கு. விஜய் படங்களில் லியோ அண்ட் the code படங்களுடைய வசூலை தவிர எல்லா படங்களின் வசூல் ரெக்கார்டையும், ரஜினி படங்களில் two point O and Jailer படங்களை தவிர எல்லா படங்களின் வசூல் ரெக்கார்டையும் அமரன் பிரேக் பண்ணியிருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா கொரோனாவுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் அதிக வசூல் பண்ண எல்லா படங்களுடைய வசூலையும் அமரன் பிரேக் பண்ணிருச்சு டூ பாயிண்ட் ஓ படத்தை தவிர. தமிழ் சினிமாவில் அதிக வசூல் பண்ண படங்களோட லிஸ்ட்டில் ரஜினியுடைய highest grosser two point O number one பிளேஸ்லையும், விஜயுடைய ஹையஸ்ட் கிராசர் லியோ செகண்ட் பிளேஸ்லையும், கமல்ஹாசனுடைய highest grosser movie Vikram fifth பிளேஸ்லையும் இருக்குது. இவங்களை தொடர்ந்து இப்போ சிவகார்த்திகேயனுடைய ஹையஸ்ட் கிராசர் மூவி அமரன் அந்த லிஸ்ட்டில் எயித்து பிளேஸை பிடிச்சிருக்கு. அஜித் குமாரோடைய ஹையஸ்ட் கிராசர் மூவி துணிவு படமே டுவெண்ட்டீத் பிளேஸை தாங்க பிடிச்சிருக்கு. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு பிக் மைல் ஸ்டோனையே அமரன் செட் பண்ணி கொடுத்துருக்குற. புக்கிங் ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலாவது நாளான இன்னைக்கு அமரன் படத்துக்கு அறுபது ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். தமிழ் சினிமாவோட மாடர்ன் டே ஹிஸ்ட்ரியில் அமரன் படத்தோட தமிழக பர்ஃபார்மன்ஸ் போல் லாங் ரன்னில் வேறு எந்த தமிழ் படங்களுமே தமிழகத்தில் பண்ணதே கிடையாது. தமிழகத்தில் டே ஒனில் இருபது கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ண படங்கள் மட்டும்தான் லைஃப் டைமில் நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான வசூலை தொட்டிருக்கு. ஆனால் முதல் முறையாக தமிழகத்தோட டே ஒன் ஓப்பனிங்கில் பதினாறு கோடி வசூல் பண்ண ஒரு படம் லைஃப் டைமில் அதே தமிழகத்தில் ஒன் ஃபிஃப்டி க்ரோரை தொடப்போகுதுன்னா அது அமரன் மூவி மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் தமிழக ஓப்பனிங் டேல டுவெண்ட்டி ஒன்த் ஹையஸ்ட் கிராசர் பிளேஸை பிடிச்ச அமரன் லைஃப் டைமில் அதே தமிழகத்துடைய லிஸ்ட்டில் சிக்ஸ்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. கங்குவா படத்தோட எயிட் டேஸ் கலெக்ஷனை பார்த்தோம்னா தமிழகத்தில் டுவெண்ட்டி எயிட் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் twenty two point seven five க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் three point nine four crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக உலக அளவில் ninety point seven five crore Kanguva வசூல் பண்ணியிருக்கு. படத்துக்கு ப்ரொமோஷன் டீம் கொடுத்த பில்டப் படத்தில் ஆடியன்ஸ்க்கும் ஒர்க் ஆகியிருந்தால் இந்த நைன்ட்டி க்ரோரை ஜஸ்ட் ஃபோர் டேஸ்லலாம் கங்குவா தொட்டிருக்கோம். சூர்யா கெரியர்லேயே ஃபிஃப்த் ஹையஸ்ட் கிராஸ் ரெக்கார்டை கங்குவா செட் பண்ணியிருக்கு. பட் படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூலாம் வந்திருந்தா இந்நேரம்லாம் சூர்யா கெரியர்லேயே ஹையஸ்ட் கிராஸ் ரெக்கார்டை கங்குவா செட் பண்ணியிருக்கோம். இப்போ பலருக்கும் இருக்க கேள்வி, கங்குவா உலக அளவில் நூறு கோடி வசூலாவது தொடுமாங்கிறது தான். இன்றைக்கான புக்கிங்ஸில் பதினேழு ஷோஸ் கங்குவா படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ். ப்ளஸ் வர டிசம்பர் அஞ்சாம் தேதி புஷ்பா the rule படம் ரிலீஸ் ஆகுது.
சைடில் அமரன் படமும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தேட்டரிக்கலாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தா இழுத்து பிடிச்சி நூறு கோடி வசூலை கங்குவா தொற்றும். ஸோ இப்போவும் சூர்யாவோட லாஸ்ட் பிளாக் பஸ்டர் ஹிட் மூவினா அது சிங்கம் டூ தான். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.